ஒருத்தன் என்ன பண்றான், தன்னோட மனைவிட்ட போய் சொல்றான், இங்க பாரு, நேத்து எடுத்த புது பேண்ட் வந்து அளவு நீட்டா இருக்கு, இந்த அளவு கட் பண்ணி தச்சு வை, நாளைக்கு ஆபீஸ்ல ஒரு ஃபங்க்ஷன் போட்டு போகணும் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, ஏங்க வீட்டுல இருக்கிற வேலையே என்னால செய்ய முடியல, உங்க அம்மா சும்மா தானே இருக்காங்க, அவங்கள போய் செய்ய சொல்லுங்க போங்க அப்படின்னு சொல்றான். சரின்னு அவங்க அம்மாட்ட போய் சொல்றான், ஏம்மா இந்த பேண்ட் புது பேண்ட்டு அளவு நீட்டா இருக்கு, இந்த அளவு கட் பண்ணி தச்சு வைமா அப்படின்னு சொல்றான். ஏன்பா இதை கூட அந்த மகாராணி செய்ய மாட்டாங்களாமா அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அது சொல்றான், ஏம்மா மிஷின்ல தானே கொடுத்து தைக்க சொன்னா, உன்னைய தைக்க சொன்னேன், தச்சு வைமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆபீஸ் போயிடுறான். மறுநாள் ஆபீஸ் போகும்போது பேண்ட் எடுத்து பாக்குறான், அந்த பேண்ட் டிராயரா இருக்கு. அதிர்ச்சி ஆயிடுச்சு அவனுக்கு. என்ன ஆச்சுன்னா, மனைவி என்ன பண்ணிருக்காங்க, கணவர் என்னதான் இருந்தாலும் ஆசையா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, அவங்க இந்த அளவு கட் பண்ணி தச்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்க அம்மா என்ன பண்ணிருக்காங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம பெத்த பிள்ளை இல்லையா, அவங்களும் போய் இந்த அளவு கட் பண்ணி தச்சு வச்சிருக்காங்க. கடைசியில பேண்ட் டிராயரா போயிட்டு.